1876ல ஒரு மனுஷன் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு அந்த மனுஷன் அங்கிருந்து காணா போறாரு. அதுக்கப்புறமா அந்த மனுஷனுக்கு என்ன ஆனுச்சு, அவர் எங்க போனாருன்னு யாருக்குமே தெரியல. இப்படியே பல வருஷங்கள் கடக்குது. 75 வருஷம் கழிச்சு, அதாவது 1951ல அந்த மனுஷன் திரும்பவும் உயிரோட வந்திருக்காரு. ஸோ இன்னைக்குள்ள வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. Welcome back to K Reaction. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ எத்தனை பேர் இந்த டைம் டிராவலை நம்புவீங்க? டைம் டிராவல் ஒண்ணு உண்மையாலே இருக்கா? படத்துல பாக்குற மாதிரி டைம் டிராவல் உண்மையாலே சாத்தியமா அப்படி கேட்டீங்கன்னா இப்போ அது சாத்தியம் இல்லை. பட் மேபி இன் ஃபியூச்சர்ல அது சாத்தியமாகறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்திலிருந்து பல வருஷங்கள் பின்னாடி போகி அப்ப இருந்த மனிதர்கள் கிட்ட ஃபியூச்சர்ல ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு தொடர்பு கொள்றதுக்காக போன் பாய்ப்பான் சொல்லியிருந்தா சிரிப்பாங்க. ஒரு மனுஷன் இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்காக ஃபிளைட்டு பாய்ப்பான் சொல்லியிருந்தா சிரிச்சிருந்திருப்பாங்க. ஒரு மனுஷன் நிலாவுக்கு போவான்னு சொல்லியிருந்தா சிரிச்சிருந்திருப்பாங்க. பட் அது எல்லாமே இப்போ நடந்துச்சு. அதே மாதிரிதான் இந்த டைம் டிராவலரும். இப்போ சில பேர் டைம் டிராவல் ஒண்ணு இல்ல பொய்ன்னு சொல்லி நமக்குள்ள நிறைய பேர் சிரிக்கலாம். பட் நமக்கே தெரியாம ஃபியூச்சர்ல அது சாத்தியமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ நான் எதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு டைம் டிராவலை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, எஸ், இன்னைக்குள்ள வீடியோ ஒரு டைம் டிராவலை பத்தியான ஒரு கதை தான். நம்ம படத்துல தாண்டி பல இடங்கள்ல உண்மையாலே இந்த டைம் டிராவல் நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்குள்ள வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ 1951 ஜூன் மாசம் நைட் 11 மணிக்கு நியூயார்க்ல இருக்கிற டைம் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல ஒரு மர்ம மனிதன் தோன்றியிருக்காரு. அவர் பார்க்கறதுக்கு 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மாதிரி இருந்திருக்காரு. அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மாதிரி இருந்திருக்கு. அதனால அங்கிருந்த மனிதர்கள் எல்லாருமே அவரை வித்தியாசமா பார்த்துருந்துருக்காங்க. அவங்க மட்டும்தான் அவரை வித்தியாசமா பாக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை, அவருமே அவங்க எல்லாத்தையுமே வித்தியாசமா பார்த்துருந்துருக்காரு. ரோட்ல கார் போறதுலாம் அவருக்கு புதுசா இருந்திருக்கு. ஒரு மனுஷனை வேற ஒரு உலகத்துல போய் விட்டா அவன் எப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி முழிப்பானோ அதே மாதிரி எல்லாத்தையும் முத தடவை பாக்குற மாதிரி அவரும் சுத்தி முத்தி அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காரு.
அப்போ அந்த வழியில ஒரு டாக்ஸி வேகமா வந்திருக்கு. அப்படி வேகமா வந்த அந்த டாக்ஸி அவரை அடிச்சு போட்டிருக்கு. அடிச்சு போட்டதுனால அவரு அங்கேயே இறந்தும் போயிருக்காரு. அதுக்கப்புறமா போலீஸ்காரங்களாம் அங்க வந்து அவரோட உடலை பரிசோதனை பண்றதுக்காக பிணவரைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அப்படி பிணவரையில அவர்கிட்ட இருந்த பொருட்கள்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அவர்கிட்ட எந்த மாதிரியான பொருட்கள் இருந்திருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு டோக்கனும் ஒரு சலூன் நேமும் குதிரை விற்பனை செஞ்ச ஒரு பில்லும் பழைய 70 ரூபாய் நோட்டுகளும் ஒரு விசிட்டிங் கார்டும் இருந்திருக்கு. அந்த விசிட்டிங் கார்டுல ருடால்ஃப் ஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேரும் இருந்திருக்கு. அவர்கிட்ட இருந்த எல்லா பொருட்களுமே அந்த காலத்துல பாய்க்கப்பட்ட பொருட்களா தான் இருந்திருந்திருக்கு. அதனால அந்த காலத்துல பாய்க்கப்பட்ட பொருட்கள் அவர்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா எல்லாமே பழசாதானே இருக்கணும். ஆனா எல்லாமே புதுசா இருந்திருக்கு. இதனால போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த கேஸ விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரணை பண்றதுக்காக கேப்டன் ஹூபர்ட் ஃபியாரிம் அவரு தான் இந்த கேஸ எடுக்கிறாரு. முதல் கட்ட வேலையா கேப்டன் ஹூபர்ட் என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா, சலூன்ல இருக்கிற முகவரிக்கும் பில் நிறுவனத்துக்கும் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட போய் விசாரணை நடத்துறாரு. ஆனா அவருக்கு எதுவுமே கிடைக்கப்படல. ரொம்பவே ஏமாற்றத்தோட திரும்பி வந்திருக்காரு. அதுக்கப்புறமா விசிட்டிங் கார்டுல இருக்கிற முகவரிக்கு அங்க இருக்கிற மக்கள்கிட்ட போய் விசாரணை பண்ணியிருக்காரு. அங்கேயுமே அவருக்கு எதுவுமே கிடைக்கல. இதனால ஏமாற்றத்தோட திரும்பியும் ஹூபர்ட் வந்திருக்காரு. அதுக்கப்புறமா அவருக்கு இந்த கேஸ எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு தெரியாம இருந்திருந்திருக்காரு. அப்போதான் அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. நாம ஏன் டெலிபோன் முகவரிய செக் பண்ணி பார்க்க கூடாது சொல்லி டெலிபோன் முகவரிய செக் பண்ணி பார்க்கறாரு. அப்போதான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். ஏன்னா 1939ஆம் ஆண்டு ருடால்ஃப் ஃபென்ஸ் ஜூனியர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பேர்ல ஒரு எண் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அதனால அவருக்கு இந்த பேருக்கும் நாம தேடி இருக்க பேருக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கும்னு நினைச்சு அவரு அந்த எண்ணில் இருக்கிற முகவரியை நோக்கி போறாரு. அப்படி அந்த இடத்துக்கு போய் விசாரணை பண்ணும்போது அந்த இடத்துல அவரு இல்ல, அவருக்கு பதிலா வேற ஒரு கப்பல் இருந்திருக்காங்க. அந்த கப்பல் கிட்ட இவரை பத்தி தெரியுமான்னு கேட்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எங்களுக்கு முன்னாடி அவங்க தான் இங்க இருந்தாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, பட் அவங்க ஒய்ஃப் இப்போ புளோரிடால இருக்காங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது தெரிஞ்ச கையோட அவர் உடனே புளோரிடாக்கு கிளம்பி போயிருக்காரு.
அதுக்கப்புறமா புளோரிடால போய் இந்த ருடல்ஃப் ஃபென்ஸ் ஜூனியர்னு சொல்லப்படுற அவங்களோட ஒய்ஃப் கிட்ட விசாரணை பண்ணும்போது அவருக்கு இன்னுமே பெரிய ஷாக். ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த ருடல்ஃப் ஃபென்ஸ் ஜூனியர் இந்த ருடல்ஃப் ஃபென்ஸோட அப்பான்னு சொல்லியிருக்காங்க. அவரு இறந்து போயிட்டாரு. பட் இந்த ருடல்ஃப் ஃபென்ஸ் அவரு பாத்தீங்கன்னா 1976ல ஒரு இடத்துல வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது காணா போயிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் எங்க போனாரு, என்ன ஆனிச்சு அவருக்குன்னு யாருக்குமே தெரியல. இதை கேட்டகையோட கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். ஏன்னா அவருக்கு கிடைச்சிருக்க கேஸும் இதுவும் ஒரே மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இறந்து போயிருக்கிற அவர்கிட்ட இருந்து கிடைச்ச பொருட்களுமே 1870 காலகட்டத்துல பாய்ச்ச மாதிரியான பொருட்கள் தான் இருந்திருக்கு. இதனால அவருக்கு இன்னுமே மிகப்பெரிய சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. உடனே கேப்டன் 1870ல புகார் அளிக்கப்பட்ட இந்த மாதிரி ஒருத்தர் காணா போனாருன்னு சொன்ன ஒரு கேஸ திரும்பி எடுத்து அதை படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு அந்த காலத்துல அவர் காணா போயிருக்கும் போது போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் இப்போ அவர் இறந்திருக்கும் போது போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் ஒரே ட்ரெஸ்ன்னு தெரிய வந்திருக்கு. இதனால அவருக்கு ஒரு புரியாத புதிராச்சு. எப்படி இது சாத்தியம், எப்படி இவர் வந்தாரு, என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே இவருக்கு தெரியல. அதுக்கப்புறமா சில விஞ்ஞானியாளர்கள் கிட்ட போய் இதை பத்தி அவரு கேக்குறாரு. அதுக்கு விஞ்ஞானியாளர்கள் ஒருவேளை இவரு டைம் டிராவல் பண்ணி வந்திருக்கலான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மக்கள் இடத்துல இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஆகுது. இதனால இந்த ஒரு விஷயம் பரவலா பேசப்பட்டு வந்தது. மக்கள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சாங்க பாத்தீங்கன்னா, ஜாக் ஃபெனி அவர் எழுதின நோவலும் இந்த ஒரு கதையும் ஏறக்குறைய ஒரே மாதிரி இருந்திருக்கு. ஒருவேளை அந்த ஒரு கதையை தான் இவங்க எல்லாரும் பேசுறாங்க சொல்லி மக்கள் இடத்துல ஒரு மிகப்பெரிய குழப்பம் வர ஆரம்பிச்சிருக்கு. பட் ஜாக் ஃபெனி அவரோட நாவலை வெளியிட்ட நாள் 1951 செப்டம்பர் தான் வெளியிட்டிருக்காரு. பட் இந்த ஒரு செய்தி 1951 ஏப்ரல்ல பரவலா பேசப்பட்டது. அப்போனா ஜாக் ஃபெனி தான் இந்த ஒரு உண்மை கதையை வச்சு ஒரு நாவலே எழுதியிருக்காரா அப்படின்னு யாருக்குமே தெரியல. இந்த ஒரு கதை இன்னைக்கு வரைக்கும் புரியாத புதிரா தான் இருக்கு, தீராத மர்மமா தான் இருக்கு. இந்த ஒரு கதைக்கு விடை கிடைக்கணும்னா மனிதர்கள் டைம் டிராவல் பண்ணி அப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா மட்டும்தான் இந்த ஒரு கதைக்கு விடை கிடைக்கும். அது வரைக்கும் இந்த ஒரு கதை தீராத மர்மமா தான் இருக்கும். சோ உங்களுக்கு என்ன தோணுது? இந்த கதை உண்மையில நடந்திருக்குமா இல்ல வெறும் கட்டு கதையான்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு காமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், முக்கியமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.